ஊருக்கே வீடு பிடிச்சு கொடுக்கறவங்க நாம. ஆனா நமக்கு ஒரு வீடு பிடிக்கிறதுக்குள்ள உன் பாடு என் பாடுன்னு ஆயிப்போச்சு. சரி, உனக்கு ஒரு கல்யாணம் ஆகும், அண்ணி வீட்டுக்கு வந்த உடனே வாய்க்கு ருசியா சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தாக்க நமக்கு அந்த கையேந்தி பவன்ல தோசையை தின்னுப்புட்டு பிளாட்பாரத்துல வாந்தி எடுக்கணும்னு எழுதியிருக்கு. அதை யாரால மாத்த முடியும்? அது வரைக்கும் நீ எந்த சிக்கலையும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகத்தான் நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
என்னது?
இதான், இந்த வீடு உள் வாடகைக்கு விடப்பட மாட்டாது.
அள்ளி வை, மட்டன் சிக்கன் கறி எல்லாம் வை. இங்க இருக்கவே எவனுக்கும் தராத, எல்லாம் எனக்கு வை. உடம்ப தேத்திக்கிட்டு போறேன். இத்தனை நாளும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்தானே, அந்த பொண்டாட்டிய கிரிப்பை இன்னைக்கு எப்படி காப்பாத்துறான்னு நான் பாக்குறேன்.
ஐயோ, இந்த ஓனா உளறத பார்த்தா நம்ம டெனன்ட் கீதாவை ஏதாவது ஏடா கூட பண்ணிருவாங்களோன்னு பயமா இருக்குதுப்பா.
கீதாவை எப்படியாவது இவனுங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும்.
தர்மா பார்க்க போறியா?
ஆ, வேற வழி இருக்குவா.
தியாகராஜர் கீர்த்தனை.
Sir paper பேப்பர்.
பாப்பால்
அண்ணே அண்ணே
என்னடா?
அண்ணே கொஞ்சம் எந்திரிங்கண்ணே, ஸ்டேஜ் பிரிக்கணும்.
ஸ்டேஜ் பிரிக்கணுமா? ஃபங்க்ஷன் என்னாச்சு?
ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, பொழுது விடிஞ்சிடுச்சு, எந்திரிங்கண்ணே.
வாங்க போலாம்.
எங்கடா போறது? அதுக்கு தாண்டா அசடா அசடா நடத்தணும்ன்றது. உட்கார வச்சு ஊத்தி கொடுத்தா என்னோட சேர்ந்து நீயே தூக்குற.
இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நீங்க தானே கிக்க ஏத்திட்டு போலாம்னு சொன்னீங்க. கிக்க ஏத்துறதோட நுப்பாட்டு இருந்தா பரவாயில்ல, அவர்களும் சேர்ந்து கிக்க ஏத்தி விட்டாளுங்க. அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த கீதாவை காப்பாத்துறதுக்காக அந்த கிரிப்பை தான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ, எத்தனை நாளைக்கு தான் அவளை காப்பாத்துறான்னு நானும் பாக்குறேன்.
அடங்க ஒன்னியா.
ஓ கீழே. காலையில இருந்து சென்னை மாநகரத்தை மூணு தடவை சுத்தி வந்தாச்சு, நாலு தடவை மீட்டரை கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேல இந்த ரோட்ல போனா ஏன் ஆட்டோ தாங்காது. கீழே.
ஏனுங்க தம்பி, இப்படி அம்போன்னு இறக்கி விட்டா எங்க மாப்பிளையும் பொண்ணையும் நான் எங்க போய் தேடுறத?
அது பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்திருக்காரு, அவர்கிட்ட விசாரிங்க, கரெக்டா சொல்லுவாரு.
சரிங்க தம்பி.
ம், பின்ன என்னடா, தினத்தந்தில ராசி பலன்ல எனக்கு இன்னைக்கு எதிர்பாராத சங்கடங்கள்னு போட்டிருக்குதுடா.
ஏன்னா மூட் அவுட்டா இருக்கீங்க?
சார் வேண்டா, ராமசாமி வீடு எங்க இருக்கு?
வாமா, வீடு வேணுமா? ஓ, நம்ம ராமசாமியா? இப்படி நேரா போனீங்கன்னா பாண்டியன் லாட்ஜ் வரும், அது பக்கத்துல கேளு.
பாண்டிய லாட்ஜ் எங்க இருக்கு?
பாண்டியன் லாட்ஜ் எங்க இருக்குன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு, போ.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி போகணும்?
போலீஸ் ஸ்டேஷன் எப்படி போறதா? டேய், இவனை கூட்டு லாட்ஜ்ல போய் ரூம் போடு, போலீஸ் வந்து அவங்களே உன்னை கூட்டு போயிருவாங்க, போ.
Thank you sir.
ஆ
வாங்க.
ஒரு நிமிஷம் சார், இதுக்கு எவ்வளவு சார் கொடுக்கணும்?
யார்கிட்ட என்ன கேள்வி கேட்க? கண்ணு முன்னாடி ஒரு பிசினஸ் முடிச்சுக்கிட்டானுங்களே, கேள்வி கேட்டு தொல்லை பண்ணி என் தொழிலை மாத்திருவானுங்க போல இருக்கு.
தம்பி.
ஐயோ ஐயோ, அந்த ஐட்டத்துக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் காசு கொடுத்துக்கோங்க சார். ஏன்ட்ட ஏன் சார் கேக்குறீங்க?
அது இல்ல தம்பி,
அது இல்லைன்னா அப்புறம் ஏன் சார் கூட்டாளி?
இது நல்லா இல்ல.
நல்லாதான் இல்ல சொன்னா கேக்குறீங்களா? நீங்க தானே கூட்டாளி. ஐயோ, காலையில இருந்து கேள்வி மேல கேள்வி கேட்டு கொள்றானுங்கப்பா. டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் ஆகி போச்சு. என்ன போட்டிருக்கான் பேப்பர்ல? நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. சார் தான், அப்ப நாளை கலைச்சிருவானுங்க. இது வேற டென்ஷன். சிகரெட் குடுறா.
என்ன சிகரெட்?
ஓல்டு பிளேக்.
ஃபில்டரா பிளேனா?
ஃபில்டர்.
சின்னதா கிங் சைஸா?
King size.
உன்னா ஒரு பாக்கெட்டா?
ஒண்ணு குடுறா.
ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சா சில்லறையா இருக்கா?
ஒரு மூன்று ரூபா நோட்டுக்கு வாங்கிக்கிறியா?
என்னது மூன்று ரூபா நோட்டா? இப்பதான் அடிச்சியா?
இல்ல, இனிமே தான் அடிக்க போறேன். ஒன்னு அடிக்க போறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏன் இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்கிற? எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க இன்னைக்கு சொல்றா?
அண்ணா, இது உண்மையான கோமா பொய்யான கோமாண்ணா?
ம், இது வரைக்கும் போய் இனிமேதான் உண்மை.
ஆ.
பாக்குறியா?
தம்பி
யாரா இது? யாரா? என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? யார் அது கூட கூட்டிட்டாலே நீ என்ன டென்ஷன் பண்றியா? நான் யார் தெரியுமா? வெள்ளங்கோடு வெள்ளிங்களுடைய அசிஸ்டன்ட் குட்டினா இந்த ஏரியாவே நடுநடுக்கும். ஆமா,
தம்பி, வெள்ளங்கோட தெரியுமா உனக்கு?
அதோட பின்கோடு கூட தெரியும். என்ன மேட்டர்?
அந்த கிரியோட மாமாப்பா நானு. இது அவனோட அக்கா. கூடவே கூட்டிட்டு அலையறேன்னு சொன்னியே, இது என் சொந்த பொண்டாட்டிப்பா.
ஆ, கிரி மாமா கிரி அக்காவா?
ஆமா.
இது ஏன் நீங்க என்கிட்ட முதல்ல சொல்லல?
இது எங்கேயா சொல்றதுக்கு விட்டா நீ?
ஆமா,
நான் கிரிய உடனே பார்த்தாகணும், ஏற்பாடு பண்ணு.
கட்டாயம் கூட்டு போறேன் வாங்க. ஆனா ஒரு கண்டிஷன், தொழில் தர்மம்னு ஒண்ணு இருக்கு. ஆட்டோ கம்பது எனக்கு ஐம்பது வெட்டினாதான் கூட்டு போவேன்.
ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்து கிடைக்கிறப்போ ஐம்பது ரூபாய் பணமா பெருசு. கூப்பிடாட்டவ
Auto. Hi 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 hi. Inspector எங்க அண்ணன் தான்ப்பா. உனக்கு காசு தரணுமா?
கமிஷனரே என் மாமா தான், காசு குடியா.
மீட்டர்ல சூடு வைப்பான்னு பார்த்தா வாயிலே வச்சிருக்கான். வாங்க வாங்க வாங்க, இப்படி ரிசப்ஷன்ல உட்காருங்க, நான் போய் கிரியை கூட்டு வந்துடுறேன்.
சரிங்க தம்பி.
பயந்துட்டாரு.
மடையா,
கிரி கிரி கிரி, ஒரு ஐநூறு ரூபா கொடு.
எதுக்குடா?
நியாயமா நான் ஆயிரம் ரூபா கேட்டிருக்கணும், அநியாயமா ஐநூறு ரூபா தான் கேட்கிறேன், கொடு.
ஏண்டா
ஆ, நான் பண்ணிருக்க காரியம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சா ஆனந்த கூத்தாடுவே, அதிர்ச்சி ஆயிடுவேன். Control yourself. அங்க யாரு வந்திருக்காங்கன்னு வந்து பாரு. ஜங்க் சிங்க் ஜங்க் சிங்க் ஜங்க் சிங்க் பாரு.
தம்பி,
மாப்பிள,
நீங்க தம்பிங்கிறீங்க, இவர் மாப்பிள்ளைங்கிறாரு. யார் நீங்க?
இங்க வெள்ளங்கோடு வெள்ளிங்கிறீங்கிறது?
வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரியா? அப்படிலாம் இங்க யாரும் இல்லைங்க.
இந்த தம்பி தான் எங்களை கூட்டிட்டு வந்துச்சு.
இந்த பையல கூட்டிட்டு வந்தான்,
ஆ
ஆமா ஆமாங்க.
அதானே பார்த்தேன். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அவன் குழந்தையா இருக்கும் போது அவனை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டாங்க.
ஐயோ,
அவன் அனாதை அவனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நட்டு கொஞ்சம் கழண்டு போச்சு.
அப்ப அரை பைத்தியம்.
அதுல இருந்து யாரையாவது யாராவது தேடிட்டு வந்தாங்கன்னா உடனே என்கிட்ட கூட்டிட்டு வந்துருவான். ஐம்பது ரூபா பணம் கேட்டிருப்பானே.
ஆமாங்க,
ஆமாங்க.
ம், மூணு ஐம்பது ரூபா நோட். காலையில இருந்து நீங்க மூணாவது ஆள்.
அந்த முகத்தை பாக்குறப்பவே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு.
தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க, நாங்க வர்றோங்க.
பரவாயில்லைங்க.
பைத்தியம்.
கிரி, உன்ட்ட நான் சில விஷயங்கள் பேசணும். நான் என்ன அனாதையா? என்ன என்ன குப்பை தொட்டிலையா போட்டாங்க அப்படின்னா என்ன உதவும் கரங்கள் வித்யாகர் தான் எடுத்து வளர்த்தாரா இல்ல கேட்கிறேன். இந்த வீட்டுல யாரு பைத்தியம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். சொல்லிட்டு போ. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்கிற. நீ வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி தானே வந்துட்டு போன உங்க அக்காவும் மாமாவும் தானே? சொல்லு சொல்லுப்பா. அட சொல்லேன்பா. ஏய், கேட்டுக்கிட்டே இருக்க, சொல்லேன்டா. கிரி, உங்க அக்கா பொண்ணு நீ எப்படியெல்லாம் லவ் பண்ண எனக்கு நல்லா தெரியும்பா. அப்புறம் ஏன் இப்படி ஒரு பொய் சொன்ன?
அதான்டா விதிங்கிறது. தொழிலுக்காக எவ்வளவோ போய் சொல்லியிருக்கேன். அதனாலதான் என்னவோ உண்மையை சொல்ல வேண்டிய இடத்துலயும் கடவுள் என்ன பொய் சொல்ல வச்சுட்டான்.
நான் தான் வெள்ளியங்கிரி அவங்க முறை மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சா பணத்தாசை பிடிச்ச எங்க மாமனும் அக்காவும் என் மேல இருக்க சொத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
சந்தோஷமான விஷயம் தானே. உங்க அக்கா பொண்ணை கல்யாணம் பண்றதுன்னு உன்னுடைய கனவே.
கனவு கனவாவே போயிடுச்சு. ஏய் குட்டி, என் அக்கா பொண்ணு யாருன்னு தெரியுமா?
யாரு?
நம்ம டெனன்ட் கீதா.
யாரு? நம்ம கீதாவா?
ம், கீதா அரவிந்துங்கிற பையனை லவ் பண்றா. குட்டி, உனக்கே தெரியும், சின்ன வயசுல அவ ஆசையை நிறைவேற்றதான் நான் ஜெயிலுக்கு போனேன். இப்பவும் அவ ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன். முடிஞ்சா நீயும் கொஞ்சம் உதவி பண்ண.
அரை மாசோட தான் கமிஷன்.
அதெல்லாம் முடியாது கலைமணி.
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. எப்ப புரோக்கர், எப்பா கிரி, எங்கப்பா போயிட்ட?
என்ன? ஏ
உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உன் வீட்டுல இந்த கீதா பொண்ணு அத அந்த தர்மோட ஆளுங்க கடத்திட்டு போயிட்டாங்கப்பா.
எப்போ?
இப்பதான் ஃபேக்டரிக்கு.
அண்ணே வேணாம், அவங்களை விட்டுருக்க. அண்ணே தர்மானே, அவங்களை வேணாம், ஒண்ணும் செய்யாதீங்கண்ணே.
வாடா, அன்னைக்கு உன் பொண்டாட்டி போய் சொல்லி காப்பாத்துறேன், இப்ப என்ன போய் சொல்ல போற?
அண்ணே அண்ணே நான் சொல்றது தயவு செய்து கேளுங்கண்ணே. போடா அண்ணே, உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேட்கறேன், விட்டுருங்க. நான் போடா. டேய் தர்மா, நீங்க போயிடுங்க போயிடுங்க, ஓடிடுங்க. அண்ணா வேணாம் அண்ணே, வேணாம்.
யாருகிட்ட மோதுற? இந்த தர்மா கிட்டியா? படவா எழுந்திருச்ச சாவடிச்சிருவேன். ஓ, இன்னும் அங்க பாக்குற? அவ இனி எழுந்திருக்க மாட்டான்.
புரோக்கர் இந்த புள்ளி பண்றான்.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஐயோ, நான் இல்ல.
இந்த தர்மா எங்க முதலாளி இல்லாத நேரத்தை ரவுடிங்களை வச்சுக்கிட்டு ஃபேக்டரியில வந்து கலாட்டா பண்றான் சார். தர்மா, கீழே போடுறான். கிரி, போலீஸ் புடிச்சிருச்சுன்னு பாக்குறியா? நீ தப்பிச்சிட்டன்னு மட்டும் நினைக்காத. இது வேற சப்ப கேஸ் தான். என் கிட்டயே மோதிட்டல, உள்ள இருந்து வெளியே வந்த உடனே முதல்ல உன் தலைய இருக்காது,அவளுக்கு கற்பம் இருக்காது. வந்து கவனிச்சுக்கிறேன். உன்னை நாங்க கவனிச்சுக்கிறோம், வா.